ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநீர் வச்சுட்டு தான் சிவன் கோயிலுக்கு போகணும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வில்வ இலை இருக்கு இல்லையா, அதில் வந்து சந்தனத்தில் ஓம்னு எழுதி அதுக்கு கீழே 2 விளக்கு வச்சு தொடர்ந்து 48 நாள் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ப்ரேயரை, அவங்க அதில் வந்து ஜெயிச்சிருவாங்க. மலர்களை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவர். அப்போ அந்த ப்ரேயர் எங்கே நம்ம வைக்கணும் அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட தான் வைக்கணும். அப்போ தான் ஃபுல் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிவன் அடையணும்னா தானம் செய்யணும், அது அன்னதானம் செய்யணும். எள்ளு உருண்டை இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக சிவன் கோயிலை கொடுத்துட்டு வரும்போது உங்களுடைய அந்த 7 ஜென்மாக்கள் இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தியாகி உங்களுடைய வம்சங்கள் வந்து சூப்பராக இருக்கும்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஸோ ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். மக்களுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு என்ன முக்கியமான விஷயம்னா, எல்லா இடங்கள்லையும் சிவன், ஈசன் இல்லாத இடமே கிடையாது. ஈசனை கும்பிடாதவங்களே கிடையாது. எங்கே பார்த்தாலும் ஈசன் தான் இருக்கிறார். ஸோ ஈசன் கோயிலுக்கு, அதாவது சிவன் கோயிலுக்கு போகிறவங்க நிறைய பேருக்கு அந்த வரைமுறைகள் தெரியுது. சிவனை இப்படி தான் கும்பிடணும், இந்த மாதிரி தான் வணங்கணும் அப்படின்னு. நிறைய பேருக்கு அந்த வரைமுறைகள் தெரியலை. எப்படி போய் சிவனை வணங்கணும்னு வரைமுறை தெரியாமல் போகிறாங்க. ஒரு சிவன் கோவிலுக்கு சிவனை பற்றி தெரிஞ்சோ தெரியாமலோ, நான் சிவன் பக்தனாக இருக்கேன், நான் சிவன் அடியனாக இருக்கேன், சிவனை வணங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறவங்க சிவனை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க.
கண்டிப்பாக. இப்போது அம்பிகை கோயிலுக்கு, காளி கோயில், முருகன் கோயில் எல்லாம் போகிறாங்க. அதை விட ஒரு வித்தியாசமான முறையில் தான் சிவன் கோயிலுக்கு போகணும். ஃபஸ்ட்டு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநீர் வச்சுட்டு தான் சிவன் கோயிலுக்கு போகணும். அதுதான் முழுமையான ஒரு வழிபாட்டுக்கு உண்டான நம்ம உள்ள என்ட்ரி ஆகிறோம் அப்படிங்கிறது. நம்மளால் என்ன முடிஞ்சதோ அந்த அளவுக்கு ஒரு அர்ச்சனை பொருட்கள் கண்டிப்பாக வெறும் கையோட போகவே கூடாது.
ஸோ வெறும் கையோட போகக்கூடாது, கையில் ஏதாவது கொண்டு போகணும்.
கண்டிப்பாக போகக்கூடாது. ஏதாவது தேங்காய் பழம் இல்லாட்டின்னு சொல்லி நம்மளால் முடிஞ்ச ஒரு மாலை, உங்கள் வீட்டில் இருந்த ஒரு பூக்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சு கட்டி எடுத்துட்டு, இல்லை வில்வ இலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன அர்ச்சனை பொருள். ஏன்னா சிவன் கிட்ட கோயிலேருந்து நம்ம எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து சிவன் சொத்து வந்து நம்ம வெளியில்.
நாசம்.
ஆனால் நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம சம்பாதிச்ச பொருளால் ஒரு சின்ன ஒரு விஷயமாவது சிவன் கோயிலுக்கு வாங்கிட்டு போகணும்.
ஸோ வெறும் கையோட போகக்கூடாது.
100% போகக்கூடாது.
சிவன்
திருநீர் ஏன் வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே தான் மூலாதாரம்.
அப்போ நம்ம சுத்தமாக இருக்கோன்னு நம்மளை அறியாமல் நம்ம சுத்தமாயிடுவோம். அந்த திருநீர் அங்கே நம்ம காலடி வச்ச உடனேயே அங்கே போய் திருநீரை வைக்கிறத விட நம்ம முதலே நெற்றியில் வந்து வச்சுட்டு போகிறது சூப்பரான ஒரு விஷயம். எதிர்மறை சக்திகள் நீங்கி நம்மளுக்கு நேர்மறையான சக்திகள் நிறைய அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. சிவன் கோயிலுக்கு போகணுன்னா சிவன் கோயிலேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்தால் சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறதுனால ஒரு திருநீர் எடுத்துகிட்டு வர கூட பயப்படுவாங்க, அங்கவே கொட்டி வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு விஷயம் தெரியுது, சிவன் கோயிலுக்குள்ளே போகும்போதே ஏதாவது கை நிறைய கொண்டு போகணும், அவங்களால முடிஞ்சது கொண்டு போகணும் அப்படின்னு.
முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போனால் போதும்.
ஓகே ஓகே. கொண்டு போகணுன்னா என்ன மாதிரியான பொருட்கள்லாம் கொண்டு போகணும்?
தேங்காய் பழம் கொண்டு போகலாம்.
ம்
நம்ம விபூதி கூட சிவனுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்
நீங்கள் கற்பூரம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அவங்களால முடிஞ்ச ஒரு மலர்கள், மெயினான விஷயம் வந்து அவர் மலர்களை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவர்.
ம்.
அடுத்தது வில்வ இலையில நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல வில்வ, அதுக்காக நம்ம கோயிலில் ஒரு இடம் பறித்து அங்கேயே கட்டக்கூடாது. எங்கேயாவது நீங்கள் வந்து நீங்கள் வளர்த்திருக்கீங்க, இல்லை எங்கேயாவது ஒரு பூங்காவில் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வில்வ இலையை நீங்கள் மாலையாக கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம கர்மாக்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த இலையில உண்டு.
ஸோ அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவன் கோயிலுக்கு போனால் வந்துட்டு கொடி மரம் இருக்கும். கொடி மரத்துக்கிட்ட பார்த்தா எல்லாருமே வந்து விழுந்து கும்பிடுவாங்க. ஸோ கூட்டமாக இருந்தாலும் சிவனை போய் பார்க்கவே முடியலைனாலும் கொடி மரத்தை வணங்கினா போதும், ஈசனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு கொடி மரத்தில் விழுந்து கும்பிடுவாங்க. ஸோ விழுந்து கும்பிடுறதுலேயே வந்துட்டு நிறைய பேருக்கு அந்த வழக்கம் தெரியலை. ஆண் எப்படி விழுந்து கும்பிடணும், பெண் எப்படி விழுந்து கும்பிடணும் அப்படிங்கிற வழக்கம் தெரியல. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக பெண்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பஞ்சாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுடைய இரு கைகள், நம்ம இரு முழங்கால்கள், நெற்றி, இது படும்படி நம்ம வந்து பஞ்சாங்க முறையில் முட்டி போடுறோம் இல்லையா, அந்த நெற்றி வந்து நம்ம அந்த தரையில் படணும்.
ஸோ தரையில் படணும்.
அவங்க வந்து அந்த 5 பாகங்கள் அங்கே வந்து படுறதுனால பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும் அவங்க.
சிறப்பு.
அதே மாதிரி ஆண்கள் வந்து சாஷ்டாங்கம் இல்லை அஷ்டாங்கம், என்ன சாஷ்டாங்கமாக விழுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. சாஷ்டாங்கம்னா இப்படி விழுந்து 2 கையை தரையில் வச்சு எழுந்திரிச்சிருவாங்க. அஷ்டாங்கம் அப்படின்னா 2 காதுகளையும் இப்படி இப்படி வைப்பாங்க, 2 காதுகளாக.
ஆமா.
அப்போ வந்து 8 அம்சங்கள் அங்கே அவங்களுக்கு வந்து தரையில் படுது. இந்த 2 விதமாக ஆண்கள் ஒரு விதமாக பெண்கள் ஒரு விதமாக கும்பிடும்போது அவங்களுடைய வைப்ரேஷன் முழுமையாக அந்த கொடிமரத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓ.
இதை மாற்றி இப்போ ஆண்கள் வந்து சும்மா முட்டி போட்டு கும்பிடக்கூடாது, பெண்கள் சாஷ்டாங்கம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கோயிலில் போகும்போது பெண்களும் ஆண்கள் மாதிரி அவங்க மார்பகங்கள் கீழே தரையில் படக்கூடாது.
ஆமா ஆமா. ஓ, நிறைய பேருக்கு தெரியாது.
அது பட்டுச்சுன்னா அவங்க எவ்வளோ கும்பிட்டாலும் உடல்நிலை தான் கனமாகும், நம்மளுக்கு மனநிலை பாதிக்கும். அவங்களுடைய உடலில் சில தேவையில்லாத எதிர்மறை சக்திகள் வந்து அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ஓ, தவறா கும்பிட்டு விழுந்தா, ஆண் மாதிரி ஒரு பெண் வந்துட்டு கும்பிட்டு விழுந்தா நிறைய விஷயங்கள் உடம்பை பாதிக்கும், உடம்பு முடியாம ஆயிருமா?
ஆமாம், ஏன்னா அவங்க மார்பகங்கள் அந்த தரையில் படவே கூடாது. அதனால தான் அவங்க பஞ்சாங்க அப்படியே வளைஞ்ச அந்த பஞ்சாங்க முறையில் கும்பிடுறது.
சிறப்பு. ஸோ கோயிலுக்கு போகும்போது ஒரு முக்கிய இந்த கேள்வி வந்துட்டு எல்லாருமே கேட்க சொன்ன கேள்வி தான். ஆண்கள் எப்படி போய் சிவனை வணங்கணும், பெண்கள் எப்படி சிவனை போய் வணங்கணும்? சிவன் கோயில் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் சிவனை போய் கும்பிட போறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ ஆனால் வந்து அவங்களுக்கு எப்படி போகணும்னு தெரியல. பெண்ணுக்கு ஒரு வழக்கம் இருக்குது, ஆணுக்கு ஒரு வழக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பெண்கள் ஆண்கள் இந்த கும்பிடுற முறையில் விழுந்து கும்பிட்ற முறையில் தான் இருக்கே ஒழிய, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ள என்ட்ரி ஆகிறது வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை பார்த்து அங்கே ராஜகோபுரத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவ சிவான்னு போட்டிருக்கும். அப்போ நீங்கள் என்ட்ரி ஆகும்போது சிவ சிவான்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆகணும் உள்ள. அந்த ராஜகோபுரத்தை பார்த்துட்டு தான் கொடிமரத்துக்கிட்ட வரணும். இப்போ நம்ம ப்ரேயர் ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ நம்ம கடவுள்கிட்ட போகணுன்னு ப்ரேயர் பண்ணுறோம், என்னெல்லாம் கொடுக்கணும் இதெல்லாம் போயிடணும். அப்போ அந்த ப்ரேயர் எங்கே நம்ம வைக்கணும் அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட தான் வைக்கணும். அப்போ தான் ஃபுல் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவருடைய கர்ப்பகிரகத்துக்குள்ளே நின்று நீங்கள் ப்ரேயர் பண்ணால் அதோடைய சக்தி நம்மளுக்கு பாதி தான் கிடைக்கும். கொடிமரத்தில் இருந்துட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடவுளை தரிசிக்கும் போது முழு பலனையும் உங்களால் வந்து அந்த டிஸ்டன்ஸில் அடைய முடியும்.
ஸோ சிவன் கோயில் அப்படின்னு சொன்னாலே ஒரு தெருவுன்னு ஒரு ஏரியா அப்படி பார்த்தா அங்கே சிவன் இல்லாமல் இருக்கவே மாட்டார். சிவன் கோயிலுக்கு எந்தெந்த நாளில் போகிறது சிறப்பு?
சிவன் என்பது முழுமையான ஒரு கடவுள், முதற் கடவுள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். எல்லாம் அறிந்தவர் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவருக்கு மெயினான விஷயம் வந்து சிவராத்திரி, இந்த வந்து சிவராத்திரி இருக்குது. அப்போ மாதத்தில் வந்து இந்த கிழமையில தான் போகணும் அப்படிங்கிறதுல நம்ம எப்போ போகிறோமோ நம்ம கர்மா அங்கே நிவர்த்தி ஆகிடும்.
ஸோ எந்த நாள்னாலும் போகலாம்.
எந்த நாள்னாலும் போகலாம். அதில் சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா பைரவர் அங்கே வந்து ரொம்ப விசேஷமானவர். எப்பவுமே சிவனுக்கு வந்து துணையாக இருக்கக்கூடியவர் பைரவர். அப்போ அந்த பைரவருக்கு வந்து சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அப்போ சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அந்த நாளை எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாது. எப்போ போகலைனாலும் அந்த நாளை இவங்க மிஸ் பண்ணவே கூடாது.
சிறப்பு. பிரதோஷம் சொன்னனால நான் கேட்குறேன், எல்லாருமே வந்துட்டு பிரதோஷம் அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியலைனாலும், பிரதோஷத்தன்னைக்கு விரதத்தை ஃபாலோ பண்ண முடியலைனாலும் அவங்க வந்துட்டு டெய்லி நாட்களில் டெய்லி வர 4 to 6 பிரதோஷ நேரம் அப்போ அந்த பிரதோஷ விரதத்தை கடைபிடித்தால் அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேறுமா?
கண்டிப்பாக. வில்வ இலை இருக்கு இல்லையா, அதில் வந்து சந்தனத்தில் ஓம்னு எழுதி அதுக்கு கீழே 2 விளக்கு வச்சு அந்த நாளில் அவங்க தொடர்ந்து 48 நாள் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ப்ரேயரை, அவங்க அதில் வந்து ஜெயிச்சிருவாங்க. அது எந்த ப்ரேயராக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க.
சூப்பர். ஸோ ஒரு வேலையில் இருக்கும்போது நம்மளால் இந்த விளக்கெல்லாம் போட முடியாது.
ஒரு அந்த டைமுக்கு நான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறவங்க சில பேர் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, தண்ணி குடிக்க மாட்டாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அந்த 4 to 6 வந்துட்டு அவங்க வேலையில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. வேறு எந்த நினைப்பும் ஓம் நமச்சிவாய அதை தவிர வேற எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஹரஹர மகாதேவா அந்த சவுண்டை தவிர எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரியும் விரதம் ஃபாலோ பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம். மனதார ஃபாலோ பண்ணுறது. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு உச்சரிப்புக்கு உண்டான ஒரு மந்திரம், வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு மந்திரம், மனசுக்குள்ளே உச்சரிக்கக்கூடாது ரொம்ப 100%, வெளியில் சொல்கிறது வந்து 74%. அப்போ நம்ம மனதார உள்ள ஓம் நமச்சிவாயா பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்கிறாவே அதுதான். அப்போ அவங்க அது உள்ளுக்குள்ளே அவங்க நமஸ்காரம் பண்ணும்போது ஹோல் பாடியும் அது செயல்படும். மனம், செயல்பாடு எல்லாம் ஒரு நிலைப்படும்.
ஓகே, இப்போ வந்துட்டு அந்த பிரதோஷத்தை தவிர சோமவார விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்குன்னே இருப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்னம் தண்ணி சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. கேட்டால் சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக வைக்கிறாங்க? அது வைக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்?
அம்பிகைக்கு சோமவார விரதம் வந்து சிவனை விட சிவனில் பாதி அம்பிகை, அம்பிகைக்காக அந்த விரதம் இருக்கிறது. அப்போ பெண்கள் தான் அதில் அதிகமாக இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய மாங்கல்ய பலம், அவங்களுடைய வம்ச விருத்தி, அவங்களுடைய குழந்தைகள் வந்து படிப்பு எல்லாமே ஒரே செயலாக நடக்கணும் அப்படின்னா சோமவார விரதம். அப்போ அந்த விரதத்தில் தன்னை ரொம்ப அர்ப்பணிச்சுக்க வேண்டாம். ஒரு நேரம் விரதம் இருந்து அதில் வந்து சிவனுக்கு என்ன பிடிக்கும், பார்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் பாயசம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க ஏதாவது ஒரு ஸ்வீட் சின்ன ஒரு பொங்கல் வச்சு ஒரு 7 குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த அம்பிகையின் அம்சம்தான் சப்த கன்னியர்கள். அவங்களுடைய உடல் பாகத்திலிருந்து தோன்றியவர்களாக சப்த கன்னியர்கள். அப்போ அந்த 7 குழந்தைக்கு கொடுக்கும்போது அந்த சோமவார விரதம் இவங்களுக்கு நிறைவடையும். கண்டிப்பாக அப்படி பண்ணாதான் அது நிறைவடையும்.
ஓகே. ஸோ சில பேர் வந்து மன அழுத்தத்தோடயே இருப்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க, கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் அவங்களோட வாயிலிருந்து வர வார்த்தை பார்த்தீங்கன்னா ஓயாமல் ஓம் நம சிவாய, ஈசனே காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை தான் வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரி சிவன் கோயில், எப்படி சிவன் கோயிலுக்கு போகணும், எப்படி சிவனை வழிபடணும்?
சிவ பக்தர்களானவே சிவ சிவ சிவன் தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களும் என்ன அப்படின்னா தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவன் அடையணும்னா தானம் செய்யணும், அது அன்னதானம் செய்யணும். நீங்கள் போய் கோயிலில் போய் என்னென்னமோ நீங்கள் பட்டு வஸ்திரம் கொடுக்குறீங்க, இல்லை அங்கே போய் என்னென்னமோ பண்ணுறீங்க, அதெல்லாம் தேவையில்லை. அனாதையாக இருக்கக்கூடிய வெளியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் செய்யணும். எள் தானம் செய்ய வேண்டும்.
எள்ளு என்ன கலர் இருக்கா?
எள்ளு. அப்போ எள்ளுங்கிறங்கும் போது
கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளுன்னு இருக்கே, அதுல
எப்படியா இருந்தாலும் ஓகே, எள்ளு நம்ம சும்மா கொடுக்க முடியாது. அப்போ அவங்க சாப்பிட்ற ஃபுட்டாக கொடுக்கும்போது இனிப்பு கலந்து கொடுக்கணும். அப்போ எள்ளு உருண்டை இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக சிவன் கோயிலில் கொடுத்துட்டு வரும்போது உங்களுடைய அந்த 7 ஜென்மாக்கள் இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தியாகி உங்களுடைய வம்சங்கள் வந்து சூப்பராக இருக்கும்.
அதில் வந்து பார்த்தா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சிறப்பு பூஜை நடக்கும் எல்லா சிவன் கோயிலுமே. அதை பார்க்கறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம், என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்?
சிவன்னாவே முன்னோர்களுடைய வழிபாடு, அவரை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது முன்னோர்களுடைய சரணாகதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை தான். அப்போ அந்த அமாவாசைக்கு போகும்போது சிவன் முன்னோர்களுக்காக நம்ம வேண்டுறோம்.
ஓ, முன்னோர்கள்.
பௌர்ணமிக்கு போகும்போது நம்ம இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டுறோம்.
சிறப்பு. ஓ, இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எல்லாரும் அமாவாசைக்கு கோயில் போகிறாங்க, நம்மளும் போவோம். எல்லாரும் வந்து பௌர்ணமிக்கு போகிறாங்க, நம்மளும் போவோம் அப்படின்னு தான் போயிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த விஷயமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதையும் தாண்டி சிவன் அப்படின்னு சொன்னாலே சுடுகாட்டில் இருக்கிற தெய்வம், சிவன்னாலே சுடுகாட்டில் தான்ப்பா இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுடுகாட்டுக்கு சொந்தக்காரர் யாருன்னா நம்ம சிவன் தான். ஸோ சிவனை நோக்கி எல்லாருமே போயிட்டுருக்காங்க. அந்த சுடுகாட்டு சொந்தக்காரரை வழிபடுறதுனால வாழ்க்கையில் எல்லா பலனுமே கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.